நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். பத்தாம் வகுப்பு அறிவியல், அலகு பதினேழு, தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம். பதினேழு புள்ளி ஆறு தாவரங்களில் கருவுறுதல். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பதினேழு புள்ளி ஆறு தாவரங்களில் கருவுறுதல். அதாவது இதுக்கு முன்பு வந்து மகரந்த சேர்க்கையை பற்றி பார்த்தோம். அடுத்தது மகரந்த சேர்க்கைக்கான முகவர்கள், அதாவது காரணிகள் பற்றி பார்த்தோம். இப்பொழுது மகரந்த சேர்க்கை நடைபெற்ற பிறகு தாவரங்களில் கருவுறுதல் எவ்வாறு நடைபெறுகிறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகரந்தத்தூள் பொருத்தமான சூலக முடியை அடைந்ததும் முளைக்க தொடங்கும். அதாவது நாம் முன்பு சொன்னபடி தன்மகரந்த சேர்க்கையினாலோ அல்லது அயல் மகரந்த சேர்க்கையிலோ மகரந்த துகள் சூலகமுடியை அடைந்த பிறகு முளைக்க தொடங்கும். மகரந்த தூள் ஒரு சிறிய குழாய் போன்ற அமைப்பை உருவாக்குகிறது. அதற்கு மகரந்த குழாய் என்று பெயர். இது மகரந்த தூளிலுள்ள மகரந்த துளை வழியாக வெளிவருகிறது. அதாவது இந்த குழாயானது இந்த மகரந்த தூளிலுள்ள மகரந்த துளை இங்க இருக்கு பாத்தீங்களா, ஒரு சின்ன புள்ளி மஞ்சள் மாதிரி, இதுதான் மகரந்த தூளினுடைய மகரந்த துளை அப்படிங்கிறது. இந்த துளை வழியாகத்தான் இந்த மகரந்த குழாய் வெளிவருகிறது. மகரந்த தூளின் உள்ளிருக்கும் பொருட்கள் மகரந்த குழாய்க்குள் நகர்கின்றன. பார்த்தீங்கன்னா மகரந்த தூளில் உள்ளிருக்கும் பொருட்கள் அப்படின்னாக்கா இங்க இருக்கு பாருங்க ரெண்டு செல்ஸ். இது வந்து வெஜிடேட்டிவ் செல், ஜெனரேட்டிவ் செல் ஆங்கிலத்தில் சொல்றது. அதாவது உடல செல், உற்பத்தி செல் அப்படின்னு சொல்றது. இதுதான் உள்ளிருக்கும் பொருட்கள்னு. இந்த பொருட்கள் மகரந்த குழாயினுள் நகர்கின்றன. மகரந்த குழாய் சூலக முடி மற்றும் சூலக தண்டிலுள்ள திசுக்கள் வழியாக வளர்ந்து இறுதியில் சூலகத்தில் உள்ள சூழ்துளையை அடைகிறது. அதாவது இதுதான் சூலு, இந்த சூளினுடைய துளை. இதுக்கு முன்னாடி நாம வந்துட்டு சூலகத்தினுடைய அமைப்பு வீடியோ பார்த்துருக்கோம் இல்லையா? அதுல வந்து நாம தெளிவாக சொல்லியிருக்கிறோம் சூழ்துளை எது அப்படிங்கிற விளக்கம் தான் சொல்லியிருக்கிறோம். இதுலேயும் காட்டப்படுது. இந்த இடத்துல பாருங்க, இதுதான் சூழ்துளை காட்டுறோம் பாரு. இதை வந்து அது எப்படி அடைகிறது அந்த மகரந்த குழாய்னா, சூலக முடி சூலக தண்டிலுள்ள திசுக்கள் வழியாக, இந்த திசுக்களை துளைத்து கொண்டு இதன் வழியாக அது வளர்ந்து சூலின் சூழ் துளையை அடைகிறது. உடல செல்லானது அழிந்து விடுகிறது. உற்பத்தி செல்லானது பகுப்படைந்து இரண்டு ஆண் இன செல்களை உருவாக்குகிறது. அதாவது இங்க பாருங்க, இந்த மகரந்த குழாயானது இந்த திசுக்கள் வழியாக வளர்ந்து சூழ்துளையை அடைந்த பிறகு உடல செல்லானது அழிந்து விடுகிறது. அடுத்தது இந்த உற்பத்தி செல்லானது மீண்டும் பகுப்படைந்து இரண்டு ஆணின செல்களை உருவாக்குகிறது. மகரந்த குழாயின் முனை வெடித்து இரண்டு ஆணின செல்லும் சூழ்பையை அடைகின்றன. அதாவது உடல செல் அழிந்த பிறகு இந்த உற்பத்தி செல்லானது இரண்டு ஆணின செல்களாக பகுப்படைந்த பிறகு இந்த மகரந்த குழாயின் முனை வெடித்து, இதுதான் அந்த முனை, இந்த முனை வந்து வெடித்து இரண்டு ஆணின செல்களும் சூழ் பையை அடைகின்றன. இதுதான் சூழ் பை. இந்த சூழ் பையை அடைகின்றன. ஓர் ஆண் இன செல் அண்டத்துடன் இணைந்து இரட்டை மய சைக்கோட்டை தோற்றுவிக்கிறது. அதாவது இதுதான் வந்து அண்டம் அப்படிங்கிறது. இது உள்ளே வந்த ஒரு செல், இங்க வந்து இரண்டு செல்லும் இங்க வந்திருக்கு. இந்த செல் வந்து ஒன்று இந்த அண்டத்தோடு இணைந்து இரட்டை மய சைக்கோட்டை தோற்றுவிக்கிறது. மற்றொரு ஆணின செல் இரட்டை மய உட்கருவுடன் இணைந்து முதன்மை கருவூன் உட்கருவை தோற்றுவிக்கிறது. அதாவது இந்த மற்றொரு ஆணின செல் இருக்கு இல்லையா, இந்த மற்றொரு ஆணின செல் இந்த இரட்டை மய உட்கருவுடன் இணைந்து முதன்மை கருவூன் உட்கருவை தோற்றுவிக்கிறது. இது மும்மைய உட்கருவாகும். இதுதான் இந்த முதன்மை கருவூன் உட்கரு அப்படிங்கிறது மும்மைய உட்கருவாகும். அதான் மூன்று உட்கருக்கள் உள்ள இருக்குது, அதனால இது மும்மைய உட்கரு. இதை வந்து மூவிணைவு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கு இரண்டு இணைவுகள், ஒன்று சின்காமி, இரண்டு மூவிணைவு நடைபெறுவதால் இது இரட்டை கருவுறுதல் எனப்படுகிறது. அதாவது முதல்ல ஒரு ஆணின செல் அண்டத்தோடு இணைந்து இரட்டை மய சைகோட்டாக உருவாகிறது. ரெண்டாவது மற்றொரு ஆணின செல் இந்த இரட்டை மய உட்கருவோடு இணைந்து முதன்மை கருவூன் உட்கருவை தோற்றுவிக்கிறது. இந்த இரண்டு நிகழ்வுகள், இரண்டு இணைவு நிகழ்வுகள் நடைபெறுவதால் இது இரட்டை கருவுறுதல் என அழைக்கப்படுகிறது. மூவிணைவுக்கு பின்னர் முதன்மை கருவூன் உட்கரு கருவூனாக மாறுகிறது. அதாவது இந்த இரட்டை மய கருவோடு சேர்ந்து, இரட்டை மய கருவோடு சேர்ந்து இந்த உட்கரு மூன்று சேர்ந்து மூவிணைவு நடைபெறுகிறது இல்லையா? இது இந்த முதன்மை கருவூன் உட்கரு கருவூனாக மாறுகிறது. இதுதான் வந்து கருவூன் அப்படிங்கிறது. கருவூன் உருவாகும் கருவிற்கு ஊட்டமளிக்கிறது. அதாவது இந்த கருவூன் அப்படிங்கிறது உருவாகக்கூடிய இந்த கரு இருக்கு பாருங்க, இதான் சின்காமிங்கிறது, இது கரு. இந்த உருவாகக்கூடிய கருவுக்கு ஊட்டமளிக்கிறது. ஊட்டம்னா இதுக்கு இது வளருவதற்கு அதுக்கு எனர்ஜி தேவை, சத்து தேவை இல்லையா? அந்த சத்துக்களை இந்த கருவூனானது வழங்குகிறது. சினையாற்றியம் மற்றும் பக்கவாட்டு செல்கள் அழிந்து விடுகின்றன. அதாவது இதை முதல்ல மறுபடியும் இந்த வார்த்தையை நீங்க தெளிவாக புரிஞ்சிக்கணும். என்ன அப்படின்னா, இதுல ஒரு சின்ன தவறு இருக்கிறதா நினைக்கிறோம். சினையாற்றியம் மற்றும் பக்கவாட்டு செல்கள் அழிந்து விடுகின்றன. இந்த பக்கவாட்டு செல்கள்னு சொல்றாங்க, அதுல வந்து பக்கவாட்டுன்னு சொல்லக்கூடாது. சினையாற்றியம்ங்கிறதும் பக்கவாட்டு செல்கள்ங்கிறதும் ரெண்டுமே ஒன்று தான், சினர்ஜிட்டு தான். அது எப்படி அப்படின்னாக்கா, நீங்க வந்து இங்க மேலே பார்த்தீங்கன்னா அண்ட சாதனமானது ஓர் அண்ட செல்லையும் இரண்டு பக்கவாட்டு செல்களையும் கொண்டுள்ளது. இந்த பக்கவாட்டு செல்கள் சினையாற்றியம் என அழைக்கப்படுகிறது சொல்றாங்களா? அதையத்தான் இங்க வந்து ரெண்டா பிரிச்சு சொல்றாங்க, சினையாற்றியம் பக்கவாட்டு செல்கள். ஆக்சுவலா இது நீங்க இங்கிலீஷ் புக்ல பாத்தீங்கன்னா later the synergids and antipodal cells degenerate அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது வந்து ஆன்டிபோடல் செல்ஸ்ன்னு சொல்றாங்க. ஆன்டிபோடல் செல்ஸ்ன்னா துருவ செல்கள் அப்படின்னு சொல்றது. அதனால இந்த இடத்துல ஒரு தவறு என்ன அப்படின்னு கேட்டாக்கா, என்ன வரணும்? சினையாற்றியம் மற்றும் துருவ செல்கள், அதாவது எதிரடி செல்கள் அல்லது எதிர்துருவ செல்கள் அழிந்து விடுகின்றன அப்படின்னு தான் சொல்லணும். அதான் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க பார்த்து. இது இந்த இடத்துல அது தவறாக இருக்கலாம், ஏதாவது பிரிண்டிங் மிஸ்டேக் ஆயிருக்கு, தெளிவா புரிஞ்சுக்கோங்க. சினையாற்றியம் மற்றும் பக்கவாட்டு செல்கள் அல்ல, எதிரடி செல்கள் அல்லது எதிர் துருவ செல்கள் அழிந்து விடுகின்றன.
கருவுறுதலின் முக்கியத்துவம். சூர்பையை தூண்டி கனியை உருவாக்குகிறது. இந்த கருவுறுதல் நிகழ்வு சூர்பையை கனி உருவாகுவதற்காக தூண்டுகிறது. புதிய பண்புகள் தோன்ற காரணமாகிறது. புதிய பண்புகள் தோன்ற காரணமாக இருக்கிறது அப்படின்னா கருவுறுதல் முறை அப்படிங்கிறது ஜீன் மியூட்டேஷன் நிகழக்கூடிய விஷயம். பாலிலா இனப்பெருக்க முறை அப்படிங்கிறது கருவுறுதல் அங்கே நடைபெறாது. அங்கே பாலிலா இனப்பெருக்கம் அது நேரடியாக வந்து தழைவழி இனப்பெருக்கத்தில் இலையிலிருந்தோ தண்டிலிருந்தோ வேரிலிருந்தோ நேரடியாக அது வருவதால் அங்கு வந்துட்டு புதிய பண்புகள் உருவாகாது. அதாவது தாய் தாவரத்தினுடைய அதே பண்புகளை ஒத்த சேய் தாவரம் உருவாகும். ஆனால் இது பாலின பெருக்கம் அப்படிங்கிறதுனால இரண்டு மரபணுக்கள் அங்க இணையுது. ஆணினச்செல் பெண்ணினச்செல் ரெண்டும் இணைஞ்சுதான் கருவுறுதல் உருவாகிறது. அதனால் அதுல வந்து இரண்டுக்கும் உண்டான பண்பு கூறுகள் கலந்து ஒரு புதிய பண்பு கூறுகள் உருவாகும். அதுதான் புதிய பண்புகள் தோன்ற காரணமாகிறது. அத கருவுறுதலினுடைய முக்கியத்துவம். கருவுறுதலுக்கு பின் நடைபெறும் நிகழ்வுகள். சூலானது விதையாக மாறுகிறது. சூலுறை விதையுறையாக மாற்றமடைகிறது. சூல்பை பெரிதாகி கனியாக மாறுகிறது. இப்ப சூல், இது வந்து சூல், இந்த சூல் வந்து கருவுற்ற பிறகு விதையாக மாறிவிடுகிறது. அதன் பிறகு இது சூல் உறை. இந்த சூல் உரை தான் விதையினுடைய வெளியுறையாக மாறுகிறது. அதுல வந்து வெளி ரெண்டு உறை இருக்குது, டெக்மனு டெஸ்டா. அந்த சூளுரைகள் தான் விதையுறையாக மாறுகிறது. இந்த சூல் பையானது வளர்ந்து கனியாக மாறிவிடுகிறது. விதையானது வருங்கால தாவரத்தை உள்ளடக்கியுள்ளது. பின்பு இது தகுந்த சூழ்நிலையை அடையும் போது தாவரமாக வளர்கிறது. அதாவது இங்க வந்து நாங்கள் உதாரணத்துக்கு ஒரு தக்காளி தாவரத்தை காட்டியிருக்கிறோம். ஒரு விதை எப்படி முளைச்சி தகுந்த சூழ்நிலையை அடையும் பொழுது அது ஒரு தாவரமாக வளர்கிறது. அடுத்த வீடியோவில் மனிதரில் பால் இனப்பெருக்கம் பற்றி மிக தெளிவாக காணலாம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.